வணக்கம் மக்களே, சின்ன வயசுல பேக்கரியில இந்த பீஸ் கேக் வாங்கி சாப்பிடாதவங்க யாருமே இருக்க மாட்டோம். அப்படிப்பட்ட பீஸ் கேக்கை வீட்லயே எப்படி பண்றதுன்னு இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். முதல்ல ஒரு கப் மைதா, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, கால் டீஸ்பூன் உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்துல மூணு முட்டை, மூணு டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ், ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். முட்டையோட கலர் மாற ஆரம்பிச்சதுமே ஒரு கப்புக்கு பொடி பண்ண சர்க்கரையை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து பீட் பண்ணிக்கலாம். அடுத்ததா நம்மளோட ட்ரை இன்க்ரீடியன்ஸை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கலாம். கூடவே நாலு டேபிள் ஸ்பூனுக்கு பால் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் கொஞ்சம் கொஞ்சமா இது கூட ஆட் பண்ணி பீட் பண்ணிக்கலாம். கடைசியா நாலு டேபிள் ஸ்பூனுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்து பத்து செகண்டுக்கு மட்டும் பீட் பண்ணா நம்மளோட பேட்டர் தயார். பீஸ் கேக் பண்ண போறனால நான் எட்டுக்கு ஆறு இன்ச் இருக்கிற ரெக்டாங்கிள் டின்னை கிரீஸ் பண்ணி வச்சிருக்கேன். இதுல நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பேட்டரை ஊற்றி ஏற்கனவே பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ண அவனில் முப்பது நிமிஷத்துக்கு பேக் பண்ணி எடுத்துக்கலாம். முப்பது நிமிஷம் ஆயாச்சு. நம்ம கேக்கும் நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு கிளாத் போட்டு மூடி அரை மணி நேரத்துக்கு ஆற வச்சிடலாம். அடுத்ததா நம்ம க்ரீம் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நம்ம சாப்பிட்ற பெரும்பாலான கேக்குகள் வந்து ஃப்ரெஷ் க்ரீம்னால செய்யப்பட்டது. ஆனால் நம்ம சின்ன வயசுல சாப்பிட்ட பேக்கரி கேக்லாம் வந்து ஃப்ரெஷ் க்ரீம்ல செஞ்சது கிடையாது. இந்த ஷார்ட்டனிங் யூஸ் பண்ணி தான் அந்த க்ரீமை செய்வாங்க. இது வந்து வெஜிடபிள் ஆயிலில் தயாரிக்கப்படுது. வந்து நூறு கிராம் ஷார்ட்டனிங் எடுத்து லைட்டாக பீட் பண்ணிக்கிறேன். இதுக்கு ஐசிங் சுகர்லாம் தேவையில்லை. நல்லா பவுடர் பண்ணி சலிச்ச இரநூறு கிராம் சர்க்கரையே இதுக்கு போதும். கடைசியாக ஒரு டீஸ்பூனுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்மளோட க்ரீம் வந்து தயார். இதை நான் ரெண்டாக பிரித்து ஒரு பாதியில் பிங்க் கலரும் இன்னொரு பாதியில் எல்லோ கலரும் சேர்த்துக்கிறேன். கேக் நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் லேயர் மேலே சுகர் சிரப் போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பிங்க் கலர் க்ரீமை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஸ்ட்ராபெரி க்ரஷும் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், ஏன்னா பேக்கரி கேக்கில் இந்த மாதிரி க்ரஷ்லாம் வந்து ஆட் பண்ண மாட்டாங்க. அடுத்த பீஸையும் இதுக்கு மேலே வச்சு லைட்டாக சுகர் சிரப் அப்ளை பண்ணிக்கலாம். பிங்க் கலர் க்ரீமை வச்சு ஃபுல்லாக இதை கவர் பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக ஓரங்களை மட்டும் கட் பண்ணிட்டு இதை நாலு ஈக்குவல் பீஸாக போட்டுடலாம். ரோசட் நாசிலில் எல்லோ கலர் க்ரீமை சேர்த்து இந்த மாதிரி டிசைன் போட்டு அதுக்கு மேலே ஸ்ப்ரிங்கிளையும் தூவிக்கலாம். இதே மாதிரி இன்னொரு செட் கேக்கை எல்லோ அண்ட் பிங்க் காம்பினேஷனில் செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.